ஒரு பிரபல நடிகர் ரஜினிகாந்த் உட்பட எல்லோருமே வந்து எக்ஸ்டம்பரா பேசிட்டாங்க அந்த ஸ்பாட்ல என்று சொன்னால் நூறு விழுக்காடு உண்மை அல்ல. உலக விஷயங்கள் பூரா அழகா சொல்லிருச்சுன்னு சொல்லி போட்டு திருக்குறள் புகழ்றவங்க அதே அப்ளிகேஷனை மைண்டை ஏன் விஜய்க்கு செலுத்த மாட்டேங்கிறாங்க? மூன்று நிமிடம் பேசினார், முத்தாய்ப்பாக பேசிவிட்டார் என்று அவங்களால சொல்ல முடியல. அதாவது கருத்து கந்தசாமிகளாகத்தான் வந்து நாட்டில் எல்லோரும் நடமாடுறாங்களே தவிர.
இப்ப ரஜினி பேசுறது எல்லாமே ப்ரிப்பேர்டு ஸ்பீச் தான்.
இப்ப என்ன சொல்ல முடியும்னு சொன்னா, ஆஹ் சினிமாக்காரரு சும்மனாச்சும் அவருக்காக வந்து சினிமாக்காரரை பார்க்க கூட்டம் வருது என்று சொல்லக்கூடிய மதிப்பீடு பிழை என்று சொல்ல முடியும். இப்போ அவர்களுக்கு கோபம் எங்க இருக்குன்னு சொன்னா ஆளுங்கட்சி மேலதான் அதிகமா இருக்கு. அப்போ ஆளுங்கட்சியை எதிர்த்து யாராவது பேச மாட்டாங்களா, நம்ம பேசிய விஷயத்தை பேச மாட்டாங்களா என்ற ஆதங்கத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் திரள் ஒவ்வொருத்தனும் இருக்காங்க, ஒவ்வொரு சமூக பிரிவும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பிரபலம் வந்து பேசுது போது படு சந்தோஷமா இருக்கு அவங்களுக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில ஒரு டிஃப்ரெண்ட் எலெக்ஷனா இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் காயின் பண்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, அது ஒரு வித்தியாசமான தேர்தலாக தான் இருக்கும். அதாவது வழக்கமாக திமுக அதிமுக இப்படித்தான் வந்து தமிழ்நாட்டில் அறியப்படுது. இந்த முறை வந்து திமுக அதிமுக தவிர மூணாவது ஒரு ஃபேக்டர் என்று விஜயினுடைய தலைமையிலான tamilaga vetri kazhagam வந்திருக்கு. இதுவும் இன்னொரு கட்சி அப்படின்னு பார்ப்பதற்கு வந்து உள்ள நியாயங்களே இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் அநேகமாக வந்து இப்போது நகர்ப்புற ஏழைகள் மத்தியிலோ அல்லது கிராமப்புறங்களிலோ ஊடாடல் உள்ளவர்களுக்கு புரியும். அது இளைஞர்கள் மத்தியில் அதிகமாக வந்து போக்குவரத்து உள்ளவங்களுக்கும் விளங்கும். அது அப்படிப்பட்ட ஒரு வீச்சு வந்து இருக்கு.
இளைஞர்கள் மட்டும் ஓட்டு போட்டா ஜெயிச்சிட முடியாது இல்லையா? இப்ப எல்லா தரப்பு மக்களுடைய அன்பையும் பெறணும், அவர்களுடைய ஆதரவையும் பெறணும். இளைஞர்கள் சக்தியை மட்டும் நம்பி எப்படி வந்து ஜெயிக்க முடியும் ஒரு கட்சி?
இல்லை, அது மூலதனம். அதாவது இளைஞர்களுடைய வாக்கு என்பது வந்து விஜய் கட்சிக்கு வந்து ஒரு மூலதனம், அடித்தளம் அதுதான். அதற்கு பிறகு நீங்கள் சொல்கிற மாதிரி மற்றது சேரும் பொழுது தான் வெற்றி வாய்ப்புகள். அப்படி தனிப்பட்ட வெற்றி வாய்ப்புகள் இருக்குது, முதலமைச்சர் ஆயிடுவார், நூற்றி பதினேழு தொகுதியை தாண்டி வந்துடுவார் என்றெல்லாம் இன்னமும் எனக்கு மதிப்பீடு செய்ய தெரியல. அப்படிப்பட்ட இது இன்னமும் தென்படலை. அதை நோக்கி போகுமா ஆறு மாதம் என்பது ஒரு நாலு மாதம் கழிச்சு தான் நம்மால் சொல்ல முடியும். இப்போ என்ன சொல்ல முடியும்னு சொன்னால், ஆ சினிமாக்காரரு சும்மனாச்சும் அவருக்காக வந்து சினிமாக்காரரை பார்க்க கூட்டம் வருது என்று சொல்லக்கூடிய மதிப்பீடு பிழை என்று சொல்ல முடியும். இப்போ
இப்போ ஒரு மாற்று சக்தி கிடையாது, நம்ம ஒரு ஆல்டர்னேட்டிவா நம்ம வந்து பாலிடிக்ஸ்குள்ள வரல, நம்ம வந்து ஒரு முதன்மை சக்தியா வந்திருக்கோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. முதன்மை சக்தி அப்படின்னு சொல்லும் போது களத்துக்கு வரணும், நீங்க வந்து மக்கள் சார்ந்த பிரச்சனைகள்ல குரல் எழுப்பணும். அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டண்டா அவங்க குரல் எழுப்புறது மாதிரி தெரியல. ஒரு இஷ்யூக்கு வந்து குரல் எழுப்புறாங்க, இன்னொரு இஷ்யூக்கு வந்து டீப் சைலன்ஸ்ல இருக்காங்க. அப்படின்றப்ப எப்படி மக்களுடைய நம்பிக்கையை வந்து பெற முடியும்?
இல்லை, மக்களுக்கு வந்து குரல் எழுப்பணும், மக்களுக்கு சாதகமான கோரிக்கைகளுக்கு என்பதை வந்து யார் வரையறுக்கிறது? யார் சொல்றது? இப்படியெல்லாம் நகர்ப்புறம் சார்ந்த ஒப்பீனியன் மேக்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய அபிப்பிராயத்தை உருவாக்கக்கூடிய வர்க்கத்தட்டில் உள்ளவங்க சொல்றாங்க.
நெரேட்டிவ் செட் பண்றாங்கன்றீங்களா?
அப்படித்தான் சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற எல்லா மதிப்பீடுகளுமே உண்மையா ஆழமானதா என்று கேட்டால் கேள்விக்குறியா இருக்கு. சம்பந்தப்பட்ட சனங்க என்ன சொல்றாங்க என்பதுதான் அதுல முக்கியம். இப்போ அனிதா என்ற ஒரு பெண்ணினுடைய மரணம் என்பது பெரிய அளவுக்கு அரசியல் ரீதியும் விவாதிக்கப்பட்டது. அந்த வீட்டுக்கு போறாரு நடிகர் விஜய். அப்பொழுது அவர் அரசியல் கட்சி தொடங்கலை இல்லையா? ஆனாலும் அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த உழைக்கும் மக்களுக்கான அந்த சமூகத்துல நம்ம வீட்டு பொண்ணு படிச்சு போட்டு நல்ல மார்க் வாங்கிட்டு பிறகு மருத்துவக் கல்லூரி போக முடியல, என்ன அதை வந்து அந்த ஆதங்கத்திலே இறந்துருச்சு, அதை வந்து பார்க்கறதுக்காக வந்தாரப்பா பெரிய நடிகர். அவர்கள் மத்தியில் தாக்கம் இருக்கான்னு தான் பார்க்கணும். புரியுதுங்களா?
சரி சார், இப்ப அனிதா வீட்டுக்கு போனாரு, அஜித்குமார் வீட்டுக்கு போனாரு, ஏன் கவின் வீட்டுக்கு போல?
ஆ அதாவது இந்த கேள்விகள் எல்லாம் கூட கேள்விகளும் பதில்களும் பேசுவதே ஒரு மிகச்சிறிய வட்டம் தான். அந்த வட்டம் வந்து வாக்கு போட போறாங்களான்னு எனக்கு தெரியாது. பிரச்சனையே தூத்துக்குடின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, ஸ்டெர்லைட்டில் வந்து துப்பாக்கி சூட்டில் இறந்தவர்கள் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் இவர் போனா பிரபலம் ஆயிரும்னு சொல்லி போட்டு ஒரு மோட்டார் பைக்கில் பின்னால பில்லியன் மாதிரி போய் சர்றன்னு பார்த்துட்டு வந்துட்டார். அப்புறம் தான் வெளியே தெரியும். அப்போ எப்படியாவது ரீச் பண்ணணும்னு போயிருக்காரு என்பதை அங்கே உள்ளவங்க மறக்க மாட்டேங்காங்க. பிரச்சனையே என்னன்னு சொன்னா, இப்படி பகுதி பகுதியாக அந்த மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு தாக்கம் இருக்கிறது இந்த மனிதருடைய செயல்பாடுகளால் என்பதுதான் பார்க்கணுமே தவிர, நகரத்தில் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு மதிப்பீடு செய்யக்கூடியது அவர்களுடைய மற்ற காரணங்களை வச்சுக்கிட்டு என்பது தீர்மானிக்கிறதா? இப்போ தேர்தல் வாக்குறுதின்னு ஒவ்வொரு கட்சியும் கொடுக்காங்க. தேர்தல் வாக்குறுதியை பற்றி நிறைய நம்ம பேசுகிறோம். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினார்களா என்ற கேள்வியை ஒரு பக்கம் கேட்காங்க எதிர்த்தரப்புல, நிறைவேற்றி விட்டோம்னு ஆளுந்தரப்புல சொல்லுவாங்க. அப்போ ஆளுங்கட்சிக்கு வேண்டிய கூட்டணியில் இருக்கிறவங்கெல்லாம் இல்லை முழுமையாக நிறைவேற்றவில்லைன்னு சொல்லுவாங்க. இந்த விவாதம் எல்லாம் ஊடகத்துல இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதுதான் மக்கள் மத்தியில இருக்கா? மக்கள் அதுக்காகத்தான் ஓட்டு போடுறாங்களா? இப்படி கொஞ்சம் ஆழமா சிந்திக்கணும் நம்ம. இங்கே இருந்து சொல்லக்கூடியது எல்லாமே நகர்ப்புற அறிவுஜீவிகள். நான் எப்படி சொல்லுவேன்னு சொன்னா அர்பன் பிராமினிக்கல் அப்ரோச்னு சொல்லுவேன் இதை சொல்லும் பொழுது. அதெல்லாம் கிராமத்தில் எந்தெந்த கிராமம் இருக்குது தமிழ்நாட்டில், எத்தனை கிராமம் இருக்குது, மாவட்டங்களில் சாதிகள் எப்படிலாம் இருக்குது, சாதிகளுக்கு உள்ள உள்ள போக்குகள் எப்படிலாம் இருக்குது, அவங்க என்னெல்லாம் உணர்றாங்க, இதையெல்லாம் புரிஞ்சிருக்காங்களா இந்த நகர்ப்புறத்தில் உள்ள இந்த ஒப்பீனியன் மேக்கர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஊடகம் உட்பட என்று கேட்டால் இல்லை என்று சொல்வதற்கு மட்டும் நம்மால முடியுது.
சார், இப்போ ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து கொடூரமான முறையில ஒரு ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அது தொடர்பான ஒரு சின்ன அறிக்கை கொடுத்திருந்தாலே வந்து பெரிய மதிப்பே ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. அவர் ரொம்ப மௌனமா இருக்காரு, அதை பத்தி பேசவே இல்லை, கடந்து போறாரு. அப்ப கடந்து போகக்கூடிய ஒரு நபர் வந்து எப்படி நமக்கானவராக இருப்பார் அப்படின்றது பலருடைய கேள்வியா இருக்கு. சமூக வலைதளங்கள்ல இதை கேட்டு அந்த கட்சியில இணைந்தவர்களே கூட வெளியே போறாங்களே.
வெளியே போறாங்க என்பதுதான் வந்து ஒரு பெ பெரும்பான்மையான போக்கான்னு எனக்கு தெரியல, புரியுதுங்களா? ஆனால் நீங்க சொல்லக்கூடிய விஷயம், திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வாங்க என்று சொல்லும் பொழுது திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள்லாம் விடுதலை சிறுத்தையோ சிபிஐயோ சிபிஎம்மோ கடுமையாக சொல்றாங்க, என்ன வெளியில் இருக்கிற நாம் தமிழரோ எல்லாம். ஆனால் திமுக அதை பற்றி என்ன பதில் சொல்ல முடியல. அதிமுக அதே மாதிரி நீங்க சொன்னதுல மௌனம் காக்கிறது என்பதை சொல்ல முடியுது. அதே போல நீங்க tamilaga vetri kazhagam அப்போ என்னன்னு சொன்னா, இந்த பெரும்பான்மையான வாக்குகளை பெறுவதற்கு உத்தரவாதமாக வெற்றி பெறக்கூடிய போக்கில் உள்ளவர்கள் இருக்காங்கல்ல, இந்த மூன்று பேரையே எடுத்துக்கிட்டாலும் அவங்க யாருமே பல விஷயங்கள்ல மௌனம் காக்கிறாங்க என்பது தவறுன்னு சொல்லி போட்டு பொதுத்தளத்துல நாம் வந்து கராராக பேச முடியும், ஏன்னா நம்ம எந்த சார்பும் இல்லைங்கிறதுனால. ஆனால் இதுதான் வாக்குகளை கொண்டு வரப்போகிறதா என்றால் ஒரு கோரிக்கை என்பது வாக்குகளை ஈர்க்க போறதில்லை. வாக்குகளை ஈர்ப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கும். இதுவும் ஒரு விஷயம் என்று நீங்கள் சொன்னால் நியாயம்தான். இதனாலேயே வெளியே போய்விட்டார்கள் என்றோ, ஏன்னா குறிப்பாக மற்றவங்களுக்கு ரொம்ப கடினம். ஆளுங்கட்சி பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களும் ஐடி விங் வச்சுக்கிட்டு அவர்களும் இதற்காக ஒரு நிறுவனம் வச்சுக்கிட்டு ஒரு கம்பெனி வச்சுக்கிட்டு தான் செயல்படுறாங்க. அப்போ ஒவ்வொரு நாள் விஷயத்தையும் எப்படி வந்து கட்டமைக்கணும், எப்படி அபிப்பிராயங்களை தூண்டி விடணும் அல்லது கொண்டு வரணும் என்பதுல பல்வேறு போக்குகளை திட்டமிட்டு கொண்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு கூட்டா முடிவு பண்ணி செய்யறாங்க. அப்படி செய்யக்கூடிய விஷயங்களை மட்டும் பார்த்து மேனிஃபெஸ்டேஷன்ஸை பார்த்துக்கிட்டு நாம வந்து ஒரு கருத்துக்கு வர முடியாது என்பதுதான் என் புரிதல்.
இப்ப வீட்டுக்கு வீடு தெருவுக்கு தெரு அப்படின்லாம் வந்து விஜய் பேசுறாரு. மக்களிடமே செல், மக்களிடமே வாழ், மக்களிடமிருந்து கற்றுக்கொள் அப்படின்னு அண்ணாவுடைய கோட்டை வந்து கோட் பண்ணி பேசுறாரு. இதெல்லாம் பேசுறாரே தவிர அவர் களத்துக்கு வரமாட்டாரு. இன்னும் வந்து ஒரு பனையூர்ல இருந்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு நபராகவும் ஒரு பண்ணையார்த்தனமான அரசியல் செய்யக்கூடிய நபராகவும் தான் விஜய் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை பொது வெளியில பார்க்க முடியுது.
இந்த விமர்சனம்
இது வந்து ஒரு நியாயமான விமர்சனமும் கூட நிறைய பேர் சொல்றாங்க.
நியாயமாகத்தான் தெரியுங்க. இது வந்து யாருக்கு பயன்படக்கூடிய விமர்சனம் சொன்னா ஆளுங்கட்சிக்கு பயன்படக்கூடியது. அப்போ ஆளுங்கட்சி பக்கத்துல இருக்கக்கூடிய என்ன ஒரு ஐடி விங்கோ அதற்கான அறிவுபூர்வமாக பரப்புரை செய்பவர்களோ இது செய்தாகணும், அது அவர்களுடைய கடமை, புரியுதுங்களா? ஆனால் மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, உதாரணமா இந்த தூய்மை பணியாளர் எடுத்துக்கிடுங்க. அவர் வந்து நான் வர்றேன் இடத்துக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ரிப்பன் கட்டடம் முன்னால பதினோரு நாளாக வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முற்றுகை பயணம் போராட்டம் என்பது பெரிய அளவுக்கு பிரபலமான பிறகு ஆளுங்கட்சியினுடைய பல்வேறு கூட்டணி கட்சிகளும் தாமதமாக கூட வந்து அங்கே இறங்கிய பிறகு என்ன விஜய் தானே வர்றேங்கும் பொழுது இவர்களுக்கே அச்சம் வந்துடுது. நம்ம தொடர்ந்து இங்கே வந்து போராட்டத்தை நடத்த முடியாதோன்ட்டு அங்கே வந்து எம்எல் கட்சியினுடைய தலைமையிலான ஏஐசிசிடியுவினுடைய வழிகாட்டலில் தான் என்ன கம்யூனிஸ்ட் கட்சி என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய எல்டியூசி என்ன இந்த போராட்டத்தை வழக்கறிஞர் குமாரசாமி, என்ன வழக்கறிஞர் பாரதி, ஜானகிராம் இவர்கள் நடத்திட்டு இருக்காங்க. என்ன அப்படி இருக்கும் உழைப்போர் உரிமை இயக்கம் என்ற பெயரில் அவங்களுக்கு அச்சம் வந்துருச்சு. இவர் மாட்ட வந்து பெரிய கூட்டம் கூடி அது ஒரு போக்குவரத்து நெரிசலாகி மோதலாகி நமக்கு உள்ளதும் போச்சுமோ நல்ல கண்ணா மாதிரி நமக்கு உட்கார்ந்து இங்கே போராடிட்டு இருப்பதையே வந்து ஆளும் வர்க்கத்தால் காவல்துறையால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கே, அதை உடச்சி விட்டுருவோமோ, நீதிமன்றத்திலும் கூட தடுப்பு வந்துருமோ தடை என்ற தயக்கத்தில் தான் நாங்களே வர்றோம் என்பதா அவங்க போறாங்க. இது நாட்டு மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்க வந்து பற்றி எரியும் பிரச்சனையை தலையிடவில்லை என்ற விமர்சனம் என்பது அங்கே எடுபடாம போயிடும்.
சார், இப்ப பகல் நேரத்துல போலைன்னா கூட பிரச்சனை இல்லை, ஒரு இரவு நேரத்துல எப்படி வந்து அனிதா வீட்டுக்கு போனாரோ தூத்துக்குடிக்கு போனாரோ அதே மாதிரி வந்து சைலண்டா போய் அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பதில் விஜய்க்கு என்ன வந்து சிரமம் இருந்துட போகுது?
இதெல்லாம் நல்ல ஆலோசனைகள், புரியுதுங்களா? அதனால நாம் நினைக்கக்கூடிய நல்ல ஆலோசனைகளை அப்படியே செய்ய வேண்டும் என்று ஒரு அரசியல் தலைமையை என்ன நாம் வந்து எதிர்பார்க்க கூடாது. இதுதான் நடந்திருக்கு, புரியுதுங்களா? நடந்தது மக்கள்கிட்ட போய் எப்படி போய் எட்டுது என்பதுதான் நமக்கு மதிப்பீடு. மக்களிடம் எப்படி போய் தாக்கத்தை செலுத்துகிறது, இதுதான் நமக்கு மதிப்பீடு. அதற்காகத்தானே பேசுறோம். அதனால நாம் இதில் வரக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லுகிறாரானா எந்த அரசியல் கட்சிட்டையும் பதில் இல்லை. பதில் என்பது சொல்ல முடியும். கலைஞர்லாம் இருந்தாரு, எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாரு. ஆனா எந்த வினாவுக்காக விடை சொன்னாரானா இருக்காது, புரியுதுங்களா? You may reply any question but you won't answer any question அப்படின்னா அதனால பயன் இல்லை. அதனால இப்படியாகவும் பார்க்க வேண்டியிருக்கு. கேள்விகள் எல்லாம் இல்லாமல்லாம் இருக்காது. இதெல்லாம் தடுக்குதா அவர் போய் எட்டுவத என்று கேட்டால் தடுப்பதற்கான எந்த நியாயமும் தெரியவில்லை.
இன்னும் வந்து போக்குவரத்து பிரச்சனை வந்துடும், இன்னும் வந்து பாதுகாப்பு பிரச்சனை இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விவாதமா? விஜய் தொடர்பான விஷயங்கள்ல ஏன் அவர் வந்து வரல அப்படின்னு கேட்டா இதை காரணமா சொல்றாங்க.
காரணங்கள் சொல்லட்டும், கேள்விகள் கேட்போம். கேள்விகளுக்கு காரணங்கள் மட்டுமே பதிலா இருக்குமா? எல்லாம் தீர்மானிக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட மக்கள் இல்லையா? பாதிக்கப்படுற மக்கள், எந்த கோரிக்கையை பேசுகிறோமோ அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்கள் என்ன உணர்கிறார்கள் என்பதுதான் தீர்மானிக்குது. அவர்களுக்கு கோபம் எங்க இருக்குன்னு சொன்னா ஆளுங்கட்சி மேலதான் அதிகமா இருக்கு. அப்ப ஆளுங்கட்சியை எதிர்த்து யாராவது பேச மாட்டாங்களா, நம்ம பேசிய விஷயத்தை பேச மாட்டாங்களா என்ற ஆதங்கத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் திரள் ஒவ்வொருத்தரும் இருக்காங்க, ஒவ்வொரு சமூக பிரிவும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பிரபலம் வந்து பேசுது போது படு சந்தோஷமா இருக்கு அவங்களுக்கு. ஆளுங்கட்சி கூட உள்ள கூட்டணி கட்சிகளில் என்ன தூய்மை பணியாளரை பொறுத்தவரை என்ன அதில் வந்து சிபிஐ இருக்குது, சிபிஎம் இருக்குது, என்ன மனிதநேய மக்கள் கட்சி இருக்குது, காங்கிரஸ் கட்சி செல்வ பெருந்தகை உட்பட எல்லோருமே வந்தாங்க பார்த்தாங்க என்பது அவங்களுக்கு எப்படி ஆறுதலாக இருந்ததோ, அதையும் தாண்டி ஆசிரியர் வீரமணியே அறிக்கை கொடுத்தார் என்பது எவ்வளவு ஆறுதலாக இருந்ததோ, அதை விட பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது ஒரு செலிபிரிட்டி, ஒரு பிரபலம் வந்து நமக்காக பேசினார், என்ன நம்மை அழைத்து கொண்டு வந்து வீட்டில் உட்கார்ந்து பேசினார் என்பது. அதனால் அந்த மக்களுக்கு என்ன தாக்கம், அதை ஒட்டி அவர்கள் இப்படி சிந்திப்பாங்க என்ன தேர்தலை நோக்கி என்பதுதான் நமக்கு கணக்கு.
சார், இப்போ ரஜினியுடைய ஆடியோ லான்ச் ஸ்பீச் பார்த்தீங்கன்னாலும் சரி, நிறைய மேடைகள்ல அவர் பேசுறத பார்த்தீங்கன்னா ஸ்பான்டேனியஸாக வந்து எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் பேசுறாரு. விஜய் வந்து ஒரு முதல் மாநில மாநாட்டில், அவருடைய கட்சியினுடைய முதல் மாநில மாநாட்டில் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து பேசினாரு. அப்பையும் கூட பல இடங்கள்ல வந்து பேப்பரை வந்து ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்கிட்டாரு. அதுக்கு பிறகு அவர் நடத்திய எந்த கூட்டங்களா இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு குறைந்த ஒரு பத்து நிமிடம் இல்லை ஒரு மூன்று நிமிடம் ஐந்து நிமிடத்துக்குள்ளதான் அவருடைய மொத்த உரையுமே இருக்கு அப்படின்னு விமர்சனங்கள் வருது. இப்ப ரஜினிகிட்ட இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்டெம்பரான ஒரு ஸ்பீச், ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாம பேசுறது விஜய்கிட்ட இல்லையா?
ஒரு பிரபல நடிகர் ரஜினிகாந்த் உட்பட எல்லோருமே வந்து எக்ஸ்டம்பரா பேசிட்டாங்க அந்த ஸ்பாட்ல என்று சொன்னால் நூறு விழுக்காடு உண்மை அல்ல. ஏன்னா எல்லோருமே திட்டமிட்டு கொண்டு தயாரிப்புகளுடன் தான் பேசுறாங்க. ஏன்னா அந்த திரைத்துறை அப்படித்தான் வளர்த்துருக்கு, அது ஒன்று பார்க்கணும். அதனால அவர்கள் பேசுவதை வைத்துக்கொண்டு இப்போ உதாரணமா இப்படி விமர்சனம் பண்றவங்களே திருக்குறளை ஏன் புகழ்றாங்க? புகழக்கூடாது, நாலடியை விட குறைச்சல் அது, புரியுதுங்களா? அப்போ ஒன்னரை வரியில உலக விஷயங்கள் பூரா அழகா சொல்லிருச்சுன்னு சொல்லி போட்டு திருக்குறள் புகழ்றவங்க அதே அப்ளிகேஷனை மைண்டை ஏன் விஜய்க்கு செலுத்த மாட்டேங்கிறாங்க? மூன்று நிமிடம் பேசினார், முத்தாய்ப்பாக பேசிவிட்டார் என்று அவங்களால சொல்ல முடியல. அப்ப எல்லோருமே ப்ரீ கன்சீவ்டு நோஷன், முன்கூட்டியே ஒரு மதிப்பீட்டை வைத்து கொண்டு அதன் மீது முத்திரை குத்துவது என்பதாக வருவதுதான் இங்கு வந்து ஒப்பீனியன் என்பதாகவும், அதாவது கருத்து கந்தசாமிகளாகத்தான் வந்து நாட்டில் எல்லோரும் நடமாடுறாங்களே தவிர
இப்ப ரஜினி பேசுறது எல்லாமே ப்ரிப்பேர்டு ஸ்பீச் தான்.
ஐயாயிரம் விழுக்காடு நான் நம்புறேன். ஏன்னு கேட்டா இந்த உச்சபட்ச நடிகர்கள் இருக்காங்கல்ல, இவர்களை பற்றி உள்ள புரிதலே வெறும் நடிகருடைய கிளாமருக்காக முகத்துக்காக மக்கள் ஓட்டு போடுகிறார்கள் அல்லது ஓட்டு போடுவார்கள் அல்லது வருவார்கள் என்று சொல்வதையெல்லாம் நம்ப முடியல. ராமச்சந்திரன், எம்ஜி ராமச்சந்திரனை உன் முகத்தை காட்டு என்று அண்ணா சொன்னாரே, என்ன நீ கொடுக்கக்கூடிய நிதியை விட என்று, அது எதற்காக என்று பார்க்கணும். எம்ஜிஆர் என்னவாக நடித்தார் என்பதை ஒட்டி வருது. இப்போ உதாரணமா எங்க ஊர் தென்காசிங்க, பக்கத்துல சிந்தாமணின்னு ஒரு இடங்க, அதுதான் வந்து அங்க இருக்கக்கூடிய பட்டியலின மக்கள் வாழக்கூடிய பகுதி, தேவேந்திர மக்கள். அதுல உள்ள போய் இடை தேர்தலில் வந்து அண்ணா போற நிக்கிறார் சத்தியவாணி முத்துவுடன், உள்ள விடலைங்க. காங்கிரஸ் கோட்டைன்னு சொல்லி போட்டு அந்த காலத்துல தேவேந்திர மக்கள் எல்லாம் காங்கிரஸ் காங்கிரஸ் கோட்டைன்னு சொல்லி உள்ள விடலை. உடனே இல்லைங்க இந்த இவர் எஸ்சி தான் அப்படின்னு சத்தியவாணி முத்துவெல்லாம் காட்டுறாங்க, விடலை. அப்புறம் அந்த மக்கள் கேட்டிருக்காங்க, நீங்கள் எம்ஜிஆர் கட்சியானு ஆமான்னு ஒன்னே உள்ள வாங்கன்னு இருக்காங்க பரப்புரைக்கே. புரியுதுங்களா? இதுதான் அண்ணாவுக்கும் சத்தியவாணி முத்துக்குமே நடந்தது. அப்போ எம்ஜிஆர் எப்படி பார்க்குறாங்க? அநீதியை எதிர்த்து, அக்கிரமத்தை எதிர்த்து, அடாவடியை எதிர்த்து, ஆதிக்கவாதியை எதிர்த்து போராடுபவர் என்பதாக பார்க்காங்க. அப்போ தங்களுக்கு வேண்டிய ஒன்றை திரையில் செய்பவர் நடைமுறையிலும் செய்வாரா அப்படிதான் பார்க்காங்களே தவிர வெறும் கிளாமர்னு சொல்லி என்ன பிரபலமா இருக்காரு, ஜொலிக்கிறாரு என்பதற்காக என்று சொன்னால் மதிப்பீடு பிழையாயிரும். ஒன்று. அடுத்து இந்த திரைத்துறையில் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய உச்சபட்ச நடிகர்களோ அல்லது இயக்குநர்களோ அவர்களை பற்றி உள்ள புரிதலே சினிமா என்பதையே தள்ளி பார்த்து தாங்கள் அந்த திரைத்துறை மூலமாக பிரபலமடைந்து வந்திருந்தாலும், தாங்கள் அதன் மூலம்தான் கருத்துக்களை கொண்டு சென்றிருந்தாலும், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தையே சொல்றேன், இப்பொழுது தங்களுக்கு எதிராக போட்டிக்கு அதே திரைத்துறையிலிருந்து வந்தா இப்போ திரைத்துறை ஒன்றும் கிடையாது கூத்தாடி அப்படின்னு சொல்லக்கூடிய பாணி இருக்குல்ல, அது எப்படியும் வந்து பொருத்தமற்ற ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. உள்ளபடியே என்னன்னு சொன்னா, ஒரு படம் வெற்றி அடையுதுன்னு சொன்னா அதற்கு பின்னால எத்தனை வேலைகள் இருக்கு. முதல்ல ஒருத்தர் உச்சபட்ச நடிகர் அப்படின்னு சொன்னா ஒரு இயக்குனர், அவரும் பிரபலமான இயக்குனர் தான், அவரை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். போய் கதை சொல்லும் பொழுது உட்கார்ந்து கதையை கேட்பதிலிருந்து உன்னிப்பாக, அதில் இருந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்வதிலிருந்து அந்த உச்சபட்ச நடிகருடைய என்ன சிந்தனை அதுல உள்ள இறங்குதுன்னு பார்க்கணும். அதை அடுத்து அந்த திரைக்கே வரக்கூடிய அந்த படத்துக்கு த பட தயாரிப்பிலேயே இன்னென்ன ஆளை வந்து இசைக்கு போடு, இன்னென்ன ஆளை நடிகர்களை போ போடு என்பதாக நகைச்சுவை நடிகர் உட்பட எல்லாவற்றையும் ஃபிக்ஸ் பண்ணுவது, கேமராமேன் உட்பட. அந்த உச்சபட்ச நடிகருக்கு அதிகமான அதிகாரம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு என்பதும் நமக்கு தெரியும். எம்ஜிஆர் விஷயத்துல பார்த்தோம், ரஜினி விஷயத்துல பார்த்தோம், என்ன சிவாஜி விஷயத்திலையும் பார்த்தோம், இவர் விஷயத்திலையும் பார்க்க வேண்டியிருக்கு, விஜய் விஷயத்திலையும். அப்போ எல்லாவற்றையும் பற்றி கருத்து சொல்வதற்கும் முடிவு சொல்வதற்கும் என்ன தீர்மானிப்பதற்கும் உள்ள ஒரு அதிகாரம், ஒரு சிந்தனை என்பது அவர்களிடம் கூர்மையா இருக்குன்னா அவங்க எவ்வளவு விஷயம் படிச்சிருப்பாங்க, எவ்வளவு விஷயத்தை பற்றி கேட்டறிந்திருப்பாங்க, எவ்வளவு விஷயத்தை பட்டறிவுடன் எடுத்திருப்பாங்க என்பதை நாம் புரியணும். ஏன்னா
இது எல்லாமே திரைப்படம் தொடர்பாக எடுத்திருப்பாங்க.
திரைப்படத்துறை உண்மை. இப்போ உதாரணமா மக்கள் இயக்குனராக பிரபலமான ஜனநாதன் இப்போ உயிரோடு இல்லை, அவர் நாங்கள்லாம் தோழர்கள். அப்பொழுது நேரடியாக அவருடைய படம் தயாரிப்பில் உடன் எல்லா படங்கள்லையும் நாலஞ்சு படங்கள்லையும் உடன் இருந்தவன் நான். அப்போ பார்க்குறேன் எவ்வளவு புத்தகங்கள் படிப்பாங்க, எவ்வளவு தூரம் வந்து விவாதங்கள் பண்ணுவாங்க ஒரு இயக்குனர். இவ்வளவுத்தையும் கிரகிச்சு அந்த நடிகர் யாரோ அவர்கிட்ட வந்து விளக்கி சொல்லி அவரையும் புரிய வச்சு ஒருத்தரை இணங்க வைத்து ஈடுபடுத்துவது என்பது சிறந்ததா, எந்திர ரீதியாக நீங்கள் சொல்வதை அவர் கேட்டு செயல்படுவது சிறந்ததா?